எங்களுடைய பிரதேசங்களிலே வருகின்ற ஆசிரியர்கள் கூட இன்று வெளி மாவட்டங்களிலே போய் படிப்பிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்றோம்.
50 வருடம் பழமை வாய்ந்த ஒரு பாடசாலை கட்டிடங்களோடு தான் இயங்கி வருகிறது. தூர கிட்டத்தட்ட 20-30 கிலோமீட்டர்கள் பிரயாணம் செய்துதான் அவர்கள் அந்த குறிப்பிட்ட பாடசாலைகளுக்கு சென்று நாங்கள் சிஸ்டம் சேஞ்ச் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்றால் அந்த பகுதியில் இருக்கின்ற அவர்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கையும் எங்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையிலே இங்கே நிகழ்கின்றது.
கல்வியிலே பெரும் சவாலாக வந்திருக்கின்றது தான் இந்த டியூஷன். அதாவது இந்த தனியார் கல்வி என்பது ஒரு சவாலாக மாறி இருக்கின்றது.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் இடம்பெற்றிருந்தது. கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த தங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக, அதாவது கல்வி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற பட்ஜெட் தொடர்பாகவும் வகுக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்கள் தொடர்பாகவும் உரையாற்றியிருந்தார். அதற்கு பின்னர் இம்ரான் மஹ்ரூப் எம்பி அவர்கள், திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இம்ரான் மஹ்ரூப் எம்பி அவர்கள் அந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய, தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கல்வி தொடர்பான குறைபாடுகள், மக்கள் எதிர்நோக்குகின்ற, அதாவது தங்களுடைய பிள்ளைகளை கற்பிக்க வைப்பதற்கு மக்கள் எதிர்நோக்குகின்ற தடங்கல்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக அவர் உரையாற்றி இருந்தார். அதில் குறிப்பாக தம்பலகாம பிரதேசத்திலே இந்த பாடசாலைகள், கல்வி வலயங்கள் ஆகியவை இன ரீதியாக எப்படி பாகுபடுத்தப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாகவும் ஒரு விமர்சனத்தை தன்னுடைய அந்த விவாதத்தின் போது முன்வைத்திருந்தார். இதேவேளை தங்களுடைய பிரதேசத்திலே இருக்கக்கூடிய ஆளணி பற்றாக்குறை தொடர்பாக விலாவாரியாக தன்னுடைய விவாதத்தை முன்வைத்திருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் சாலி நலீம் அவர்கள்.
கௌரவ பிரதம அமைச்சர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய அவர்களுடைய கல்வி அமைச்சில் நிதி ஒதுக்கீட்டில் பேச கிடைத்தமைக்காக இறைவனை வேண்டிக் கொண்டவனாக, சபை தலைமை தாங்கும் சபை முதல்வர் அவர்களே, உண்மையில் நாங்கள் தொடர் தேர்ச்சியாக இந்த வரவு செலவு திட்டத்திலே பல்வேறு விதமான பிரச்சனைகளை பேசி வருகின்றோம். அதுக்கு சரியான தீர்வுகளை பெற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டவனாக, உண்மையில் உங்களுக்கு தெரியும், அலிகார் தேசிய பாடசாலைக்கு சொந்தமான ஒரு காணியில் ஏறாவூர் போலீஸ் நிலையம், அதாவது அலிகார் தேசிய பாடசாலைக்கு சுவீகரிக்கப்பட்ட கல்வி அமைச்சுக்கு கீழ் வருகின்ற ஒரு இடம் அது. அதில் ஏறாவூர் போலீஸ் நிலையம் போலீசார் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் தற்பொழுது அந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு, தனியார் இடத்துக்கு மாறி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த இடத்திலே அவர்களுடைய தங்குமிடம் குவார்டர்ஸ் வசதிகள் இருக்கிறது. ஆனால் அதில் கிட்டத்தட்ட ஒரு 2 ரூட் 90-95 பேஜ் அளவான ஒரு காணி, அது அலிகார் தேசிய பாடசாலைக்கு சொந்தமான காணி.
அதை மீட்டு தருவதற்கு கௌரவ பிரதம அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாங்களும் அதில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பித்து இதற்கான முடிவுகளை எட்டி தருமாறு இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் அலிகார் தேசிய பாடசாலைக்குரிய தொழில்நுட்ப பிரிவுக்கான உபகரணங்கள் இன்னும் 4 வருடங்களாக சென்றுவிட்டது. இன்னும் அதற்கான கட்டிடம் அமைக்கப்பட்டும் அந்த மாணவர்கள் கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக மத்திய அரசு அதற்கான தொழில்நுட்ப வசதிகள் கூடிய ஒரு கற்கை நிறுவனத்தை உருவாக்குகின்ற விடயத்திலே 4 வருடங்களாக பின்தங்கிய அசம்பந்த போக்கு நிலைமை காணப்படுகிறது. கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, இதையும் கருத்தில் கொள்ளுமாறு இந்த இடத்திலே உங்களை நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய ஏறாவூரிலே அமைந்திருக்கின்ற மீராகேணி மாக்கார் மாக்கார் வித்தியாலய தேசிய பாடசாலை, அந்த தேசிய பாடசாலை சுமார் 1500 மாணவர்கள் அங்கே கற்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். 6ஆம் ஆண்டு தொடக்கம் உயர்தரம் வரை அங்கே பாடசாலை நடவடிக்கை மேற்கொள்கின்றார்கள். 2018ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் தீகதி தேசிய பாடசாலையாக தரம் உயர்த்தப்பட்ட அந்த தேசிய பாடசாலை கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களே, 7 வருடங்கள் கடந்து சென்றும் இன்னும் அதற்கான தேசிய பாடசாலையாக தரம் உயர்த்தப்பட்டும் அந்த பாடசாலைக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே அங்கே நிவர்த்தி செய்யப்படவில்லை. அது வெறுமனே தேசிய பாடசாலை என்கின்ற அந்த பேர்பலகை மாத்திரமே அந்த பாடசாலைக்கு சொந்தமானதாக இருக்கின்றதை தவிர தேசிய பாடசாலைக்கான எதுவித வசதிகளும் இல்லை. அங்கே நிர்வாக கட்டிட வசதிகள் இல்லை. வகுப்பறை கட்டிடம் சுமார் 30 வகுப்பறை மாணவர்களுக்கான கட்டிட வசதிகள் இல்லாமல் இருக்கின்றது. அதுவும் கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, 50 வருடம் பழமை வாய்ந்த ஒரு பாடசாலை கட்டிடங்களோடு தான் இயங்கி வருகிறது. கிட்டத்தட்ட 30 பேர் கல்விசாரா ஊழியர்கள் அங்கே ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு பாடசாலையில் 30 பேர் ஆளணி பற்றாக்குறை என்பது எவ்வளவு ஒரு அசௌகரியத்தையும் ஒரு பாரிய ஒரு நிர்வாக சிக்கலையும் ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அங்கு மீராகணி தேசிய பாடசாலைக்கான அந்த ஆளணியை உடனடியாக நிவர்த்தி செய்யுமாறு உங்களை வேண்டிக் கொள்கின்றேன். உண்மையில் உங்களுக்கு தெரியும், அங்கே எறிபந்தில் தேசிய ரீதியான மாணவர்கள் அந்த அங்கே இருக்கின்ற மாணவர்கள் அங்கே கல்வி போட்டுகின்ற ஆசிரியர்களும் தேசிய எறிபந்து போட்டியிலே பல்வேறு சாதனை நிகழ்த்திய ஒரு பாடசாலை அது. அந்த பாடசாலைக்கு ஒரு ஒரு வசதிகளை கூடிய அவ்வாறான பயிற்சிகளை செய்யக்கூடிய வகையிலே அங்கே நீங்கள் ஒரு அந்த மைதானத்தை புனரமைத்து கொடுக்குமாறு இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், திகாமடுல்லை மாவட்டம் போன்ற பகுதிகளிலே பாரிய ஆசிரியர் பற்றாக்குறை, இடப்பற்றாக்குறை, விஞ்ஞான ஆசிரியர் பற்றாக்குறை, ஆரம்ப கல்வி பாடசாலை பற்றாக்குறை போன்ற நிலைமைகள் காணப்படுகிறது. அவர்கள் அனைவருமே உள்வாங்கப்படுமாறு இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்ற. அதே போன்றுதான் உங்களுக்கு தெரியும், புதிதாக பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளியேறுகின்ற நீங்கள் அதாவது வேலைவாய்ப்பு கொடுக்கின்ற வேளையிலே ஆசிரியர்கள் உண்மையில் ஆசிரியர் பணி செய்கின்றவர்கள் சந்தோஷமான முறையிலே மன நிம்மதியோடு சென்று கல்வி நடவடிக்கைகளை மாணவர்களுக்கு போற்றக்கூடிய ஆசிரியர்கள் சமுதாயத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். ஆனால் இன்றைய நிலைமை அவர்கள் தூர கிட்டத்தட்ட 20-30 கிலோமீட்டர்கள் பிரயாணம் செய்துதான் அவர்கள் அந்த குறிப்பிட்ட பாடசாலைகளுக்கு சென்று மனசோர்வோடு அசைதியோடு அந்த மாணவர்களுக்கு எவ்வாறு கல்வியை புகட்டுவது? கௌரவ பிரதி அமைச்சரே, நாங்கள் சிஸ்டம் சேஞ்ச் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்றால் அந்த பகுதியில் இருக்கின்ற மாணவர்களுடைய அந்த பகுதியில் இருக்கின்ற பாடசாலையிற்குரிய ஆசிரியர்களுடைய இடப்பற்றாக்குறை இடங்களை பூர்த்தி செய்கின்ற வண்ணம் உங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இந்த இடத்திலே நான் பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் உங்களுக்கு தெரியும், ஓட்டமாவடி தேசிய பாடசாலைக்கான ஒரு விளையாட்டு மைதானத்தை வாழைச்சேனை காகித ஆலை நிலத்தில் இருந்து 5 ஏக்கர் காணிகளை கொடுத்து கடந்த அரசாங்கத்தினால் அது வழங்கப்பட்டிருந்து அதற்கான பேர்பலகை விடப்பட்டது. ஆனால் தற்பொழுது நாங்கள் அறிகின்றோம், அது அதாவது அந்த டூரிசம் மினிஸ்ட்ரிக்கு கீழால் அந்த காணி வாழைச்சேனை காகித ஆலைக்குரிய சொந்தமான காணி அனைத்துமே அந்த டூரிசம் அமைச்சுக்குள் உள்வாங்கப்பட்டதன் காரணத்தினால் அந்த காணி வாழைச்சேனை மத்திய மகாவித்தியாலய ஓட்டமாவடி மத்திய மகாவித்தியாலயத்தை கொடுக்கின்ற விடயத்தில் ஒரு காலதாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கௌரவ பிரதி அமைச்சரே, அந்த ஓட்டமாவடி தேசிய பாடசாலைக்காக அந்த காணியை பெற்றுக் கொடுக்குமாறு இந்த இடத்திலே தங்களை நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் கடந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஓட்டமாவடியில் நடைபெற்ற அந்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மஜ்மா நகருக்கு ஒரு பாடசாலை அந்த பகுதியிலே அமைப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டும் அந்த பகுதியில் நாங்கள் அதற்கான அனுமதியை அமைச்சரவை வழங்க வேண்டும், அதற்கான கட்டிடத்திற்கான நிதியுதவி வழங்க வேண்டும், அதற்கான ஆசிரியர்களை அந்த பகுதி ஜோனல் டிரெக்டரிடம் அறிவுறுத்தல் அமைய அதற்கான ஆசிரியர்களையும் உடனடியாக வழங்குமாறு இந்த இடத்திலே தங்களை பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் எங்களுடைய தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பாரிய கற்கை நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கின்ற நிலைமை காணப்படுகிறது. அங்கே நீங்கள் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே ஒரு சட்ட பீடம் ஒன்று உடனடியாக ஏற்படுத்துகின்ற வண்ணம் நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் அங்கே ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை கொண்டு வர வேண்டும். அதே போன்றுதான் டூரிசம் ஃபேக்கல்ட்டியை கொண்டு வர வேண்டும். அதே போன்றுதான்
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙනවා.
විනාඩි 4ක් ගත්තා.
විපක්ෂ නායක කාර්යාලයෙන් ඒ
கட்சி காரியாலயத்தில் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை உங்களுக்கு மேலதிகமாக.
டெக்னிக்கல் காலேஜ் கொண்டு வர வேண்டும். சம்மாந்துறையில் திறந்த பல்கலைக்கழகம் கொண்டு வர வேண்டும். அதே போன்றுதான் பொத்துவில் கல்வி வலயம், அந்த பகுதியிலே ஒரு கல்வி வலயத்தை உருவாக்க வேண்டும். அதே போன்றுதான் கல்முனை சாஹிரா, அதே போன்று பாலிகா பாடசாலையுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதே போன்றுதான் உங்களுக்கு தெரியும், கடந்த நேற்று நடைபெற்ற எங்களுடைய மகளிர் விவகார அமைச்சில் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாகவும் அந்த விவாகரத்து சட்ட திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்ற பிரச்சனைகளை இங்கே முன்வைத்திருந்தார். உண்மையில் கவலையான விடயம் என்னவென்றால், எங்களுடைய சுமார் உங்களுக்கு தெரியும் 1400 ஆண்டுகளுக்கு முதல் இஸ்லாம் மார்க்கம் என்ற ஒன்று ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மானிடர்களுக்கும் உலகம் அழியும் வரைக்குமான ஒரு பூர்த்தியான மார்க்கம் தான் இஸ்லாம் மார்க்கம் என்பதை அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அந்த எங்களுடைய மார்க்கத்திலே ஒரு பெண்கள் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், பெண் உரிமை சட்டம் என்றால் என்ன, விவாக சட்டம் என்றால் என்ன, விவாகரத்து சட்டம் என்றால் என்ன, ஒட்டுமொத்த அனைத்து சட்டங்களுமே தெளிவான முறையிலே எங்க வகுத்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். எங்களுடைய தேவையில்லாமல் அர்ச்சுனா என்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய இந்த விஷயத்திலே மூக்க நுழைப்பதை விடுத்து அவர்களுடைய தேச வளமை சட்டம் என்கின்ற அந்த சட்டத்தை மாற்றுகின்ற, அதிலும் அவர்களுடைய மார்க்கத்திலே இருக்கின்ற தேச வளமை சட்டம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා කාලය
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தங்களது நேரம் நிறைவடைந்துள்ளது.
அதில் கவனம் செலுத்த வேண்டும். அதை விடுத்து எங்களுடைய மார்க்கம் சம்பந்தமாகவும் எங்களுடைய பெண் பிள்ளைகள் சம்பந்தமாகவும் எங்களுக்கு தெரியும் அதை எவ்வாறு வழிநடத்துவது, எவ்வாறு அவர்களுக்கான மார்க்க விடயங்களை புகற்றுவது என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே இவர் தேவையில்லாத ஆணிகளை புடுங்குவதை விடுத்து தேவையான ஆணிகளை அவர்களுடைய மார்க்கம் சம்பந்தமாக பேசுமாறு இந்த இடத்தில் நான் வேண்டிக் கொள்கின்றேன். அதே போன்றுதான் அவர்களுடைய நடவடிக்கை இங்கே வினாடி வினாடி
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
முடிவுறுத்துங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே.
அவர் சமூக வலைத்தளங்களில் தான் பேர் புகழ் பெற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மார்க்கத்தை கொச்சைப்படுத்தி பேசுகின்ற நிலைமையை நாங்கள் இங்கே காணுகின்றோம். உண்மை கவலையான விடயம். இவர் நல்ல ஒரு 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 வைத்தியருடைய
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රී
முடிவுறுத்துங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே.
இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கையும் எங்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையிலே இங்கே நிகழ்கின்றது. ஆகவே அவர் இவ்வாறான நடவடிக்கையில் இருந்து இனிமேல் மாற வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රී
முடிவுறுத்துங்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே, தங்களது நேரம் நிறைவடைந்துள்ளது.
சபாநாயகர் அவர்களே, நீங்களும் இவருக்கு சரியான புத்திமதி.
ගරු.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தங்களுக்கு 14 நிமிடங்கள் வழங்கப்படுகின்றன.
அடைவதோடு குறிப்பாக இந்த கல்வி சம்பந்தமான பல விடயங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக எங்களுடைய நாட்டிலே காணப்படுகின்ற பின் தள்ளப்பட்டிருக்கின்ற நிலைப்பாட்டினுடைய ஒரு பிரதான காரணமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இந்த கல்வி என்ற ஒரு விடயம் சரியான முறையில் எல்லோருக்கும் சென்று அடைகின்றதா என்ற விடயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நான் பிரதித்துவப்படுத்துகின்ற திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற இந்த வலயம் சம்பந்தமான ஒரு பிரச்சினை, குறிப்பாக இன்று எங்களுடைய மாவட்டத்திலே 5 வலயங்கள் காணப்படுகின்றன. கிண்ணியா வலயம், மூதூர் வலயம், திருகோணமலை வலயம், அதே போன்று திருகோணமலை வடக்கு வலயம், அதே போன்று கந்தளாய் வலயம். இன்று தம்பலகாம பிரதேசத்திலே எதிர்நோக்குகின்ற பிரச்சனை என்னவென்றால், இன்று தம்பலகாம பிரதேசத்திலே காணப்படுகின்ற பாடசாலைகள் இன்று இன ரீதியான பிரிவினை அடைந்திருக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. கௌரவ சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, நாங்கள் எல்லோரும் பேசுகின்றோம், இன்று இனவாத மற்ற அல்லது ஒரு மதவாத மற்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற விடயங்கள் குறிப்பாக இந்த பார்லமன்றத்திலும் பலரால் பேசப்படுகின்ற ஒரு விடயம். இருந்த போதிலும் இன்று எங்களுடைய தம்பலகாம பிரதேசத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது தம்பலகாம பிரதேசத்திலே காணப்படுகின்ற சிங்கள பாடசாலைகள் எல்லாம் கந்தளாய் வலயத்துடனும், முஸ்லிம் பாடசாலைகள் எல்லாம் கிண்ணியா வலயத்துடனும், தமிழ் பாடசாலைகள் எல்லாம் திருகோணமலை வலயத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் அண்மையிலே பக்கத்து பக்கத்தில் இருக்கின்ற பாடசாலைகள் இவ்வாறான ஒரு இன ரீதியாக பிரிவினை அந்த கல்வி மட்டத்திலே பார்க்கின்ற பொழுது நாங்கள் எப்படி அங்கிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இந்த இனவாதமற்ற அல்லது மதவாதமற்ற செயற்பாடுகள் சம்பந்தமாக எப்படி பேசுவது என்ற ஒரு அச்சம் இன்று எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆகையால் தான் நாங்கள் சென்ற காலங்களிலே தம்பலகாமத்துக்கான ஒரு தனியான வலயத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் முயற்சியை மேற்கொள்கின்ற பொழுது அதனுடைய தனி வலயமாக உருவாக்குவதற்கான பாடசாலைகள் அந்த இடத்திலே போதாத ஒரு நிலைப்பாடு காணப்பட்டது. அதே போன்றுதான் எங்களுடைய திருகோணமலை வலயத்திலும் காணப்படுகின்ற இந்த குச்சவெளி கோட்டத்திலே பல பிரச்சனைகள் காணப்படுகின்றது. சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, குச்சவெளி பிரதேசத்திலே காணப்படுகின்ற பல பாடசாலைகள் இன்று பல குறைபாடுகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் கட்டட விடயங்களை ஒரு பக்கம் வைத்தாலும் இன்று இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிகவும் மோசகரமான ஒரு நிலையிலே இந்த குச்சவெளி கோட்டம் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் திருகோணமலை மாவட்ட, அதாவது திருகோணமலை வலயத்திலே குச்சவெளிக்கான ஒரு தனியான ஒரு வலயம் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய முயற்சியை நாங்கள் சென்ற காலங்களிலே முயற்சித்த பொழுது அங்கு நடைபெற்றிருக்கின்ற அந்த எல்லை நிர்ணய சம்பந்தமான விடயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு 2023ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் தேதி அங்கிருக்கின்ற கல்வி அமைச்சினுடைய செயலாளர் அவர்களினால் ஒரு அதாவது ஒரு ப்ரொபோசல், ஒரு ரெக்கமெண்டேஷன் தரப்பட்டிருக்கின்றது. குச்சவெளிக்காக தனியான ஒரு வலயம் ஆரம்பிப்பதற்காக எல்லாம் எங்கள் மட்டத்திலே நடைபெற்றிருக்கின்றது என்பதை விருப்பத்தை கிழக்கு மாகாண செயலாளர் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். ஆகையால் அந்த பிரதியை நான் ஹேன்சார்ட் படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் அந்த கடிதம் மத்திய அரசாங்கத்தினுடைய செயலாளருக்கு வந்ததற்கு பின்னர் அது ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இன்னும் அந்த கிடப்பிலே கிடக்கின்றது. ஆகையால் கௌரவ பிரதம அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் வேண்டுகின்ற ஒரு விடயம், தயவு செய்து அந்த கடிதத்தினுடைய விடயங்களை கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பின்தள்ளப்பட்டிருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி செயற்பாடுகளையும் கருத்தில் கொண்டு, குறிப்பாக குச்சவெளி கோட்டத்திலே காணப்படுகின்ற அந்த கல்வி செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு அந்த வலயத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கையை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்கின்றோம். அதே போன்றுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று தம்பலகாம பிரதேசத்திலே இவ்வாறான 3 பாடசாலைகளும் 3 வலயங்களாக காணப்படுவது என்பது உண்மையிலே ஒரு இனவாத செயற்பாடாக பார்க்கப்படுகின்றது. ஆகையால் அதையும் நாங்கள் கருத்தில் கொண்டு தம்பலகாமத்துக்கான ஒரு தனி வலயத்தையும் உருவாக்குவதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்று எங்களுடைய சென்ற அரசாங்கத்தினுடைய காலத்திலே மூதூர் வலயத்தில் காணப்படுகின்ற ஒரு சிங்கள மொழி பாடசாலையை இன்று கந்தளாய் வலயத்துடன் கொண்டு போய் இணைத்திருக்கின்றார்கள். ஆகையால் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமல் ஒரு இன ரீதியான வேறுபாடாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆகையால் இவ்வாறான இன ரீதியான வேறுபாடுகள் கல்வியிலே இவ்வாறு இருக்குமாக இருந்தால் எவ்வாறு எங்களுடைய அந்த கல்வி கட்டுகின்ற அந்த மாணவ சமுதாயத்தை எவ்வாறு நாங்கள் மாற்றப் போகின்றோம் என்ற ஒரு அச்சம் இன்று எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் கேட்கின்ற விடயம், திருகோணமலை மாவட்டத்திலே காணப்படுகின்ற இந்த குச்சவெளி அதே போன்று தம்பலகாமத்துக்கான தனி வலயம் தொடர்பான விடயங்களிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்றுதான் இன்று எங்களுடைய கிண்ணியா கல்வி வலய அலுவலர், அதாவது அந்த ஜோனிலே இலங்கை கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுடைய குறைபாடுகள் காணப்படுகின்றது. குறிப்பாக இங்கு 20 உத்தியோகத்தர்கள் கடமை புரிய வேண்டிய இந்த காரியாலயத்திலே வெறும் 3 பேர் கடமையாற்றுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் இந்த 3 பேர் கடமையாற்றுகின்ற காரணத்தினால் பல நிர்வாக சிக்கல்கள் அந்த இடத்திலே காணப்படுகின்றது. ஆகையால் இவற்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய கிண்ணியா வலயம் கல்வி மட்டத்திலே சில குறைபாடுகள் கூடுதலாக கொண்ட ஒரு வலயமாக காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இது சம்பந்தமாக நாங்கள் 3 மாதங்களுக்கு முன்னர் கிழக்கு மாகாண சபையினுடைய முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தின பொழுதும் இதுவரை நாங்கள் வழங்கிய கடிதத்துக்கு கூட இன்னும் விடை கிடைக்காத ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் தயவு செய்து இந்த விடயத்தையும் கவனம் செலுத்தி அதற்கான தீர்வுகளையும் பெற்றுத்தர வேண்டும் என்பதை கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் திருகோணமலை கல்வி வலயத்தில் கீழ் இயங்கி வருகின்ற, நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று இந்த குச்சவெளி கோட்டம், அதே போன்று நிலாவளி, எரக்கண்டி, குச்சவெளி,
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙනවා.
புடவைக்கட்டு போன்ற பிரதேசங்களிலே இன்று கல்வி கேள்விக்குறியாகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்று ஆசிரியர் சேவைகளிலே வருகின்ற ஆசிரியர்கள் அந்த பிரதேசங்களுக்கு நியமிக்கின்ற பொழுது அந்த பிரதேசத்தில் இருந்து உடனடியாக இடமாற்றம் பெற்று செல்லுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் எல்லா பாடசாலைகள், அங்கிருக்கின்ற தமிழ் பாடசாலைகள், முஸ்லிம் பாடசாலைகள், சிங்கள பாடசாலைகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற கோமரங்கடவல, பதவி சிரிப்புற, மொரவ போன்ற பிரதேசங்களிலே காணப்படுகின்ற சிங்கள மொழி பாடசாலைகளில் கூட பல ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. ஆகையால் இந்த வெற்றிடத்துக்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டுமாக இருந்தால் இம்முறை வழங்கப்பட இருக்கின்ற காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான அந்த ஆசிரியர் நியமனங்களிலே சரியான ஒரு பகிர்வை எங்களுடைய மாவட்டத்துக்கு, எங்களுடைய மாகாணத்துக்கு வழங்க வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற விடயம், இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அண்மையிலே வழங்க இருக்கின்ற இந்த ஆசிரியர் பட்டியல்களிலே எங்களுடைய மாவட்டத்திலும் சரியான காடலிஸ்டை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் சிஸ்டம், அதாவது இந்த ஆசிரியர்கள் நியமனங்கள் வழங்குகின்ற பொழுது சொல்லுகின்ற விடயம்தான் சரியான கார்டு கிரியேஷன் செய்யப்படவில்லை, அல்லது 2018 ஆண்டினுடைய கார்டு கிரியேஷன்ஸின் அடிப்படையில் தான் நாங்கள் இப்பொழுது வழங்குகின்றோம் என்று ஒவ்வொரு வருடங்களும் சொல்லுகின்ற காரணத்தினால் எங்களுடைய பிரதேசங்களிலே வருகின்ற ஆசிரியர்கள் கூட இன்று வெளி மாவட்டங்களிலே போய் படிப்பிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்றோம். ஆகையால் இதிலும் விசேஷமான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை கௌரவ அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொள்வது போன்று, இன்று கல்வியிலே பெரும் சவாலாக வந்திருக்கின்றது தான் இந்த டியூஷன். இந்த டியூஷன், அதாவது இந்த தனியார் கல்வி என்பது ஒரு சவாலாக மாறி இருக்கின்றது. இந்த டியூஷனின் மூலமாக பிள்ளைகள் எவ்வாறான முறையிலே அவர்கள் நடத்தப்படுகின்றார்கள் என்பது
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි, අවසන් කරන්න.
சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த தனியார் இந்த டியூஷன் விஷயங்களை ஒரு விசேட ஒரு திட்டத்தின் கீழே, ஒரு சிஸ்டத்தின் கீழே கொண்டு வந்து அதற்கான ஒரு வழிமுறையை நீங்கள் அமைக்க வேண்டும். ஏனென்றால் இன்று இரவு நேரங்களிலே கூட இன்று டியூஷன் டியூஷன் என்று பல மாணவர்கள் செல்லுகின்ற காரணத்தினால் இன்று வீடுகளிலே அவர்கள் தனிமையாக படிக்கின்ற கல்வி இன்று முடக்கப்படுகின்றது. ஆகையால் இந்த டியூஷன் என்ற விடயத்திலே கவனம் செலுத்தி ஒரு புதிய சிஸ்டத்தின் கீழ் செயற்படுவதற்கான ஒரு கல்வி கொள்கையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே கூறி நிறைவு செய்து கொள்கிறேன்.
கல்வி அமைச்சு மீதான குழுநிலை விவாதம் இன்றைய தினம் நிறைவுற்றிருக்கின்றது. இதில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் பல மில்லியன் ரூபாய்களை இந்த கல்வி அமைச்சுக்காக ஒதுக்கி இருக்கின்றது. பல்வேறு திட்டங்களை அமுல்படுத்த காத்திருக்கின்றது. ஆனால் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்த குறைபாடுகள் மற்றும் இன்னமும் அமுல்படுத்தப்பட வேண்டிய, ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய கல்வி தொடர்பான பிரச்சினைகள் ஒழுங்காக நிர்வகிக்கப்பட்டு முறைமைப்படுத்தப்படுமா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு அறிவார்ந்த, அறிவுபூர்வமான, கல்வி கற்ற ஒரு புத்திஜீவிகளை கொண்ட ஒரு அரசாங்கமாக கருதப்படுகின்றது. ஆகவே இந்த கல்வி அமைச்சு தொடர்பாக, நாட்டினுடைய கல்வி தராதரம் தொடர்பாக அவர்கள் கரிசனை காட்டுவார்கள் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருக்கின்றது. பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த வரவு செலவு திட்ட விவாத நேரலை samugam வலையொலி பக்கத்தின் ஊடாக ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனை நீங்கள் பார்வையிடலாம். மற்றும் ஒரு செய்தி காணொலி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.